Friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுக்கு ஏன் தாழம்பூ கொண்டு அர்ச்சனையும் அபிஷேகமும் பண்ணுறது இல்லை அப்படின்றத பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். அது வந்து சிவபெருமானுடைய எந்த கோயிலையும் தாழம்பூவை கொண்டு அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. ஆனால் உலகத்திலே ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவை கொண்டு அர்ச்சனை பண்ணக்கூடிய வழக்கம் இருக்குது. அது எந்த கோவில் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலிமா நம்ம பார்க்கலாம். இந்த சூழ்நிலையில் பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் தங்களில் யார் வந்து உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயே வாதம் நடைபெறுது. அப்போ அதற்கான தீர்வுகளை கேட்டு சிவபெருமானிடம் போய் ரெண்டு பேரும் முறையிடுறாங்க. இப்போ வந்து சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, யார் பெரியவர் அப்படின்ட்டு நிரூபிக்கணும்னா என்னுடைய அடியையும் முடியையும் யார் வந்து பார்த்துட்டு வரீங்களோ அவங்கள வந்து நான் வந்து முடிவு பண்ணுறேன், யார் பெரியவங்கன்னு நான் சொல்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அனுப்புகிறாங்க. மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, சிவனுடைய அடியை காணணுன்றதுக்காக போகிறாரு. பிரம்மா சிவனுடைய முடி சிரசை காணணும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாங்க. பல நூறு ஆண்டுகள் பயணித்தும் ரெண்டு பேராலையும் அடியையும் முடியையும் காண முடியல. அதனால மகாவிஷ்ணு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு சிவபெருமானிடம் சரணடைகிறாரு. அதே போல பிரம்மா என்ன பண்றாரு, தனது பாதையில எதிரே வந்த தாழம்பூ கிட்ட கேட்கிறாரு, நீ எங்க இருந்து வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு தாழம்பூ சொல்லுது, நான் சிவபெருமானுடைய தலையில இருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இப்போ பிரம்மா கூட வந்த தாழம்பூ என்ன பண்ணுது, பொய் சாட்சி சொல்றதுக்காக வருது. பிரம்மா இட்டுட்டு வராரு. இப்போ நான் வந்து கூட இருக்கும் பொழுது பிரம்மா உங்களுடைய சிரசை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சாட்சி சொல்லணும்னு கூப்பிட்டுட்டு வரும்பொழுது அதே போல் இந்த தாழம்பூவும் வந்து சிவபெருமானிடம் சொல்லுது. இப்போ இதை கேள்வி கேட்ட உடனே சிவபெருமானுடைய கோபம் அதிகமாகி பொய் சாட்சி சொன்ன காரணத்தால் சிவபெருமான் வந்து பிரம்மாவுடைய ஒரு தலையையும் வெட்டி எடுத்துறாரு. அதே போல் தாழம்பூவுக்கும் வந்து சாபம் கொடுத்துறாரு தண்டனையா. இனி வந்து என்னுடைய பூஜையில உனக்கு இடம் கிடையாது, என்னுடைய எந்த பூஜையிலையுமே உனக்கான இடம் கிடையாதுன்னு சொன்ன உடனே இந்த தாழம்பு தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதன் காரணமாக உத்திரகோச மங்கை அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சுயம்பு சிவபெருமானுக்கு மட்டுமே தாழம்பு கொண்டு அர்ச்சனை பண்ணக்கூடிய வழக்கம் இருக்குது. அந்த வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுக்கான லிங்கையும் நான் ஐகார்ட்லேயோ இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ கொடுக்குறேன், நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலும் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயமாக இருக்குது. உலகத்திலே தோன்றிய முதல் சிவன் ஆலயம் அப்படின்ற சிறப்பு பெயரும் கொண்ட ஆலயமாக இந்த சிவாலயம் இருக்குது. அதனால தான் வந்து சிவபெருமானுடைய எந்த பூஜையிலையும் தாழம்பூவுக்கு இடமே கிடையாது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.